Cuddalore மாவட்டம் ஆபத்தானபுரம் பகுதியில் உள்ள பச்சைவாழியம்மன் கோவிலை கையகப்படுத்த வந்த அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் கோவிலை இரண்டு வாரங்கள் கையகப்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவதா தேவநாதன், இது தொடர்பான விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் வடலூர் ஆபத்தானபுரம் பகுதியில் அமைஞ்சிருக்கு பச்சைவாழியம்மன் கோயில். பரம்பரை தர்மகாத்தாவால் இந்த கோவில் நிர்வகிக்க நிர்வகிக்கப்பட்டு வந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா, இந்த கோவில்ல பெருமளவில் ஊழல் நடப்பதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டிய காரணத்தினால அறநிலைத்துறையினர் இந்த கோயிலை கையகப்படுத்துவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு வந்தனர். அப்பொழுது அங்கிருந்த பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில காவல்துறையினர் அவருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில சில கால அவகாசம் கேட்டனர். அந்த நிலையில அவர்கள் அந்த கோவிலை அறநிலைத்துறையினர் கைப்பற்றுவதற்கு தடை தடை உத்தரவு வாங்கியிருந்தார்கள். அந்த வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில சில தினங்களுக்கு முன்பு நீதிமன்றம் அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு அதனை கையகப்படுத்துவதற்கு தடை இல்லை என்று ஒரு உத்தரவு வந்து பிறப்பித்ததாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில இன்று வந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் இந்த கோயிலை கையகப்படுத்துவதற்காக அங்கு வந்தார்கள். பொதுமக்கள் அவர்களை கோவிலுக்குள் விடாமல் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கோவிலின் கதவுகளை வந்து பொதுமக்கள் வந்து பூட்டி வச்சிருந்தாங்க. அதன் பிறகு வந்து தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஈடுபட்ட போது அவர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவரை போலீசார் வந்து கைது செய்தாங்க. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் வந்தபோது அறநிலைத்துறை அதிகாரிகள் அந்த கோயிலை கைப்பற்றுவதற்கு மீண்டும் நீதிமன்றம் வந்து தடை விதித்திருக்கிறது. இந்த உத்தரவு உடனடியாக அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைவரும் வந்து இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும், நீதிமன்றம் தற்போது தடை உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அங்கு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது காவல்துறையினர், அறநிலைத்துறை அதிகாரிகள் அனைவரும் அந்த கோவிலில் இருந்து வெளியேறிவிட்டனர். இதில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் இன்று மாலை விடுவிக்கப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.